என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை என்பது மதுவை பற்றியதுதான். இந்த கவிதையின் மரபு என்பது நமது ஜனநாயக கோட்பாட்டிற்கும் நமது சட்ட திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு உட்பட்டு எழுத எழுதப்பட்டவை. நான் பெரும்பாலும் எந்த கவிதையை எழுதினாலும் வரையறை படுத்தி நம் ஜனநாயகத்திற்கு உட்பட்டு ஒரு சாமானியனின் உரிமை என்னவோ பொது நலத்திற்கு குந்தகம் விளைவிக்காத வகையில் வரையறுத்து பேசுவது எனது வாடிக்கை. நாம் அனைவருமே அரசு என்பதைத்தான் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் ஏற்று வாக்களித்து அதன் அதனை பின்பற்றி வாழ்கிறோம். அதை முன்னிலைப்படுத்திதான் இந்த கவிதையை நான் எழுதியிருக்கிறேன். இந்த கவிதை மதுவால் இறப்பவர்களே மது குடிப்பது குற்றம், மது குடித்து இறந்துவிட்டால் அதற்கு உதவிகள் செய்யக்கூடாது சட்டம் என்பதை வலியுறுத்தி எழுதியிருக்கிறேன். இதன் தலைப்பு பூரண மதுவிலக்கை அமல்படுத்து. தலைப்பு பூரண மதுவிலக்கை அமல்படுத்து. மதுவால் இறப்பவர்களுக்கு அரசு இரங்கல் தெரிவிக்க கூடாது. இரங்கல் தெரிவிப்பது வாக்குக்கான நாடகம், இதையும் நாடே அறியும். மதுவால் இறப்பவர்களுக்கு அரசு இரங்கல் தெரிவிக்க கூடாது. இரங்கல் தெரிவிப்பது வாக்குக்கான நாடகம், இதையும் நாடே அறியும். மதுவை விலக்க முடியாத அரசு இரங்கல் தெரிவிப்பது எதுக்கு? மதுவை விலக்க முடியாத அரசு மதுவால் இறப்பவர்களுக்கு இரங்கல் தெரிவிப்பது எதுக்கு? மதுவால் தினம் இறக்கிறதே இலசு, இதை தடுக்க அரசு அரசுக்கு இல்லையே மனசு. மதுவால் தினம் இறக்கிறதே இலசு, இதை தடுக்க அரசுக்கு இல்லையே மனசு. மனித இனம் ஆனால் என்ன பிணம், அரசுக்கு தேவையோ பணம். மனித இனம் ஆனால் என்ன பிணம், அரசுக்கு தேவை பணம். என்ன ஒரு அவமானம், எங்கே போனது தன்மானம்? இது என்ன ஒரு அவமானம், எங்கே போனது தன்மானம்? எங்கு பார்த்தாலும் மதுபானம், இதற்காகவா வாக்கு போட்டோம்? எங்கு பார்த்தாலும் மதுபானம், இதற்காகவா வாக்கு போட்டோம்? ஒழுக்கமான வாழ்வு கேட்டோம், இதைத்தான் அரசிடம் எதிர்பார்த்தோம். ஒழுக்கமான வாழ்வு கேட்டோம், இதைத்தான் அரசிடம் எதிர்பார்த்தோம். மக்களை ஆள வந்துவிட்டு மக்களை மாடா நினைப்பது என்ன கூத்து? மக்களை ஆள வந்துவிட்டு மக்களை மாடா நினைப்பது என்ன கூத்து? மக்களின் கோரிக்கைகளை ஏற்று இனியாவதும் பூரண மதுவிலக்கை அரசே அமுல்படுத்து. மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை ஏற்று இனியாவதும் பூரண மதுவிலக்கை அரசே அமுல்படுத்து. இந்த வாரம் உங்களிடம் ஏறக்குறைய எட்டு தலைப்புகளில் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளேன். இனி வரும் வாரம் தமிழக மீனவர்கள் படும் துயரங்களை கொஞ்சம் கடுமையாய் எழுத போகிறேன். அப்படி அந்த எழுத்து என்பது தமிழக மக்களுக்கும் ஒரு உணர்வை தட்டி எழுப்பதாய் இருக்கும். காரணம், நம் தமிழகத்தை ஆங்காங்கே சிறு சிறு சமூகமாய் பிரித்து வைத்து கொஞ்சம் கொஞ்சமாய் நெருக்கடி கொடுத்து அவர்களின் உரிமைகளை அரசுகள் பறித்து கொண்டு வருகிறது என்பதை தமிழகம் மட்டுமல்ல உலகமே அறியும். இன்று மீனவ தமிழர்களுக்கு ஏறக்குறைய இலங்கை செய்யும் கொடுக்கும் துயரங்களும் துன்பங்களும் அடாவடித்தனமும் மிக கடுமையாய் கொடுமையாய் நடந்து கொண்டிருக்கிறது. இதை உண்மையிலேயே கடலோரம் தானே, கடைக்கோடியில் தானே நடக்கிறது என்று இன்றைய இளைய தலைமுறை நினைத்து கொண்டு இருந்தால் கண்டிப்பாக அங்கே நடக்கும் அந்த துரோகச் செயல்கள் நம் மத்தியிலும் தமிழக தமிழகத்தின் சுற்றுப்புறமும் நடக்கத் தொடங்கும் என்பதை கண்டிப்பாக இளைய தலை இளைய தலைமுறையினர் உணர்ந்தாக வேண்டும். இந்த உணர்வுகளின் எழுச்சிகளை வருவாரம் உங்களிடம் இதே எட்டு தலைப்புகளில் மிக கடுமையான எழுச்சியோடும் புரட்சியோடும் உணர்ச்சியோடும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு, அதே சமயம் நம்முடைய மத்திய மாநில அரசுகளுக்கும் எங்களை தமிழனை இனியும் வஞ்சிக்க வேண்டாம், எங்கள் வளம் நலங்களில் உங்களின் அக்கறைகள் அதிகமாக இருப்பதை போல் எங்கள் இனத்தின் மீதும் மீதும் உங்கள் அக்கறை இருக்கட்டும் என்று இந்த வாரம் ஒரு சிறு கோரிக்கையை கோரிக்கையை விடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் சந்திப்போம் மீண்டும்.